பழங்காலத்துல வாழ்ந்தவங்க உண்மையிலே எதிர்காலத்தை கணிச்சாங்களா, இல்ல இதெல்லாம் கட்டுக்கதையா? வாங்க, இந்த மர்மத்துக்கு பின்னால் இருக்கிற உண்மை என்னன்னு தோண்டி பார்ப்போம். இந்த ஒரு வரியை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நாம இப்ப பார்க்க போற விஷயங்கள் வரலாறு பத்தி நீங்க நினைச்சிட்டு இருக்கிற பல விஷயங்களை அப்படியே தலைகீழா மாத்த போகுது. ஏன்னா அவங்க செஞ்சது ஏதோ மேஜிக் இல்ல, அதை விட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். சோ நாம பார்க்க போறது ஏதோ மந்திரம் தந்திரம்லாம் கிடையாது. அதுக்கு பதிலா வானத்தையே உத்து பார்த்து அதுல நடக்கிற சுழற்சிகளை கவனிச்சு, அதாவது சைக்கிள்ஸை கவனிச்சு, ப்ராபபிலிட்டிஸை கணக்கு போட்டு தங்களோட அதிகாரத்தை நிலைநாட்டின ஒரு பழங்கால சிஸ்டம் பத்தி தான். முதல்ல காலத்தையும் டேட்டாவையும் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட ரெண்டு பெரிய நாகரிகங்களை பத்தி பார்க்கலாம். அவங்களோட ரகசியம் மந்திரம் இல்ல, கச்சிதமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல உலகம் அழிய போகுதுன்னு ஒரு பயம் வந்துச்சே, ஞாபகம் இருக்கா? உண்மையில அது மாயங்கள் சொல்லவே இல்ல. அது நம்ம இப்ப இருக்கிற காலத்தோட கற்பனை. அவங்களோட கேலண்டர் முடியல, அது சும்மா அடுத்த ரவுண்டுக்கு போச்சு, அவ்வளவுதான். மாயங்களோட உண்மையான பவரே இதுதான். பல நூறு வருஷமா வானத்தையும் பூமியையும் உன்னிப்பா கவனிச்சு அவங்க சேகரிச்ச டேட்டா தான் அவங்களோட கணிப்புகளுக்கு ஆதாரம். பாருங்க, அது தீர்க்க தரிசனம் கிடையாது, அது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். மாயன்கள் கிட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். போதுமான டேட்டா நம்ம கையில இருந்தா எதிர்காலத்துல என்ன நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறத ஓரளவு கணிக்க முடியும். அடுத்தது உலகத்தோட முதல் டேட்டா சயின்டிஸ்ட்னே சொல்லலாம், பாபிலோனியன்ஸ். அவங்கள பத்தி பார்ப்போம். எனுமா அனு என்லில்னு ஒரு புத்தகம். அதுல வானத்துல நடக்கிற ஆயிரக்கணக்கான விஷயங்களுக்கும் இங்க பூமியில நடக்கிற சம்பவங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு பதிவு செஞ்சிருக்காங்க. இதை சிம்பிளா சொன்னா ஒரு கோரிலேஷன் அனாலிசிஸ் தான். கேட்க ஆச்சரியமா இருக்கா? இன்னைக்கு நம்ம அரசாங்கமும் பெரிய பெரிய கம்பெனிகளும் செய்யற வேலையைத்தான் அன்னைக்கு பாபிலோனியர்கள் களிமண் பலகையில செஞ்சாங்க. கருவிகள் தான் மாறிடுச்சு, ஆனா அடிப்படை லாஜிக் ஒண்ணுதான். சரி, டேட்டாவை தாண்டி இந்த ப்ரெடிக்ஷன்ஸ்குள்ள ஒளிஞ்சிருக்கிற இன்னொரு பவர்ஃபுல்லான ஆயுதத்தை பத்தி இப்ப பார்க்கலாம். அதுதான் மனுஷனோட மனசையும் நிச்சயமில்லாத தன்மையும், அதாவது அன்சர்டனிட்டியும் ஹேண்டில் பண்ற கலை. டெல்ஃபியோட ஆரக்கிள் கிரீஸ்ல ரொம்பவே ஃபேமஸ். குரோசஸ்னு ஒரு ராஜா போருக்கு போறதுக்கு முன்னாடி அங்க போய் ஆலோசனை கேட்கறாரு. அப்போ அவருக்கு கிடைச்ச பதில் ரொம்பவே குழப்பமான ஒண்ணு. அவரும் ஆற்ற கடந்தாரு, போர்ல தோத்துட்டாரு, அவரோட சாம்ராஜ்யமே அழிஞ்சு போச்சு. பாத்தீங்களா, ஆரக்கிளோட கணிப்பு கரெக்ட் தான், ஆனா அவர் நினைச்ச மாதிரி இல்ல. இதுதான் இதுக்கு பின்னால இருக்கிற ட்ரிக். பதில் எந்த அளவுக்கு வேகா, அதாவது குழப்பமா இருக்கோ, அந்த அளவுக்கு அதுக்கு பல அர்த்தம் கற்பிக்க முடியும். இன்னைக்கு இருக்கிற அரசியல் வல்லுநர்களும் ஸ்டாக் மார்க்கெட் அனலிஸ்டும் கூட இதே டெக்னிக்கை தான் யூஸ் பண்றாங்க. இப்ப சைனா பக்கம் போனா அங்க ஈச்சிங்னு ஒண்ணு இருக்கு. அது ஒரு நாளும் இதுதான் உன் விதி அப்படின்னு சொல்லல. அதுக்கு பதிலா என்னென்ன நடக்கலாங்கிற ப்ராபபிலிட்டிஸ புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்க ஹெல்ப் பண்ற ஒரு டூல் மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இன்னைக்கு நாம காம்ப்ளெக்ஸான முடிவுகளை எடுக்க யூஸ் பண்ற கேம் தியரி மாதிரியான நவீன விஷயங்களுக்கெல்லாம் இந்த பழங்கால சீன சிஸ்டம் தான் ஒரு தத்துவ முன்னோடி.
சரி, இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த பழங்கால தீர்க்க தரிசன சிஸ்டம்ஸ் ஏன் இவ்ளோ சக்சஸ்ஃபுல்லா தெரிஞ்சதுங்கிறதுக்கான சீக்ரெட் ஃபார்முலாவை இப்ப பாத்திரலாம். சோ சிம்பிளா சொன்னா இதுதான் விஷயம். இதுல மேஜிக்கே இல்ல. திரும்ப திரும்ப வர சைக்கிள்ஸ், கணிக்கக்கூடிய மனுஷனோட குணம், ஜெயிச்சதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிற நம்ம மனசு, அப்புறம் ரொம்ப தெளிவா பயன்படுத்தப்படுற குழப்பமான மொழி. இதுதான் அந்த சீக்ரெட் ஃபார்முலா. இப்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த வரலாற்று பாடத்தை எடுத்து நம்மளோட இப்பத்தைய காலகட்டத்துக்கு பொருத்தி பார்த்தா என்ன ஆகும்? நினைச்சு பாருங்க, ஒரு பாபிலோனியன் டேட்டா சயின்டிஸ்ட் இன்னைக்கு உயிரோட வந்தா அவர் என்னென்ன டேட்டாவை பாப்பாரு? சூரியனோட செயல்பாடு உச்சக்கட்டத்துல இருக்கு, பூமியில கிளைமேட் மாறிக்கிட்டே இருக்கு, புது டெக்னாலஜி அதாவது ஏஐ வேலைகளை காலி பண்ணுது, அரசியல்ல மக்கள் ரெண்டா பிரிஞ்சு நிக்கிறாங்க. இதெல்லாத்தையும் தான் நோட் பண்ணுவாரு. ஆனா அவங்க உலகம் அழிய போகுது அப்படின்னு மட்டும் சொல்லவே மாட்டாங்க. அது ஒரு சென்சேஷனலான அர்த்தமே இல்லாத கணிப்பு. அதுக்கு பதிலா அவங்க இப்படித்தான் சொல்லுவாங்க, வரலாற்றுல எப்பெல்லாம் டெக்னாலஜி வேகமா வளருதோ, அதே நேரத்துல மக்கள்கிட்ட ஏற்றத்தாழ்வு அதிகமாகுதோ, அப்பெல்லாம் சமூகத்துல ஸ்திரத்தன்மை குறைஞ்சிருக்கு. இதுதான் உண்மையான பேட்டர்ன்ஸ் அடிப்படையா வச்ச கணிப்பு. இது ஒரு குறிப்பிட்ட ரிசல்ட்டை சொல்லல, ஆனா எது நடக்க அதிக வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு ட்ரெண்டை காட்டுது. அப்போ அந்த பழங்கால மக்கள் இன்னைக்கு நம்மள பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாற பத்தி நமக்கு என்ன எச்சரிக்கை கொடுப்பாங்க? இந்த கேள்வி உங்களுக்காகத்தான். நாம மேஜிக்கை தேடுறதை விட்டுட்டு நம்மள சுத்தி நடக்கிற பேட்டர்ன்ஸை கவனிக்க ஆரம்பிச்சா எதிர்காலம் அவ்ளோ மர்மமா தெரியாது. இந்த அலசல் உங்களுக்கு ஒரு புது பார்வையை கொடுத்துருக்கும்னு நம்புறேன்.